டாஸ்மாக் நிறுத்துறோம்னு சொல்லிட்டு கையில கருப்பு கொடி வச்சு நின்னீங்களே ஸ்டாலின் அவர்களே, எங்க போச்சு உங்களோட தன்மானம்? நான் எல்லாத்தோட கனிமொழி சகோதரியை கேட்கிறேன். டாஸ்மாக்னால தமிழகத்துல விதவைகள்லாம் அதிகமாயிட்டாங்க. அப்ப நீங்க ஆட்சி செய்யும் பொழுது குடிக்க மாட்டாங்களா? குடிச்சா உயிர் போகாதா? டாஸ்மாக் குடினால ஈரல் கட்டு சாவவர்கள் Tamilnadu டில் அதிகரிச்சிருக்காங்கங்க. 18 வயசுல ஈரல் கெடும் பிள்ளைகளை நாம் Tamilnadu டில் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லா விதத்திலும் போதை நடமாடி கொண்டிருக்கிற போதையின் பாதையை நாங்கள் அடைப்போம். போதையின் பாதையை திறந்து விட்டுட்டு இருக்கீங்க. முதலமைச்சர்களை இப்படி பேசுவதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லை? தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்குது, அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படல. இன்றைய காலகட்டத்தில் பீகார் பீகார்னு சொல்றீங்களே, பீகார்ல பூரண மதுவிலக்கு வந்த பின்பு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைந்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு பீகாரை பத்தி பீகார்காரன் இங்க வரான் இங்க வரான் ஏன் வரான்? நீங்க டாஸ்மாக குடிக்க வச்சுட்டு இங்கே படுக்க வச்சிருக்கீங்க. ஆனா அவன் உழைக்கணும்னு வரான் இங்க. அதனால என்னை பொறுத்த மட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இல்லை என்றால் பதவி விலகுங்கள்.